மந்திரவாதியை தேடி போனோம். அவங்க கிட்ட போயிட்டு மொட்டை மந்திரச்சின்னு வந்து கொடுத்தாங்க. நானும் போனேன். அப்புறம் எலுமிச்சம்பழம் மந்திரிச்சு கொடுத்தாங்க. தலையில மையெல்லாம் தடவி தடவி விடுவாங்க. அப்படியெல்லாம் விட்டுட்டு அது எனக்கு வந்து நான் ஒரு கிறிஸ்துவ பிள்ளையா இருக்கிறதுனால எனக்கு ஒரு ஆஹ் மன திருப்தி இல்லாத இருந்தது. அது மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த மாதிரி சமயத்துல அதெல்லாம் பெரியவங்களோட திருப்திக்கு போயிட்டு அதெல்லாம் போட்டுருவோம். ஆனாலும் வந்து கர்த்தர் வந்து என்னை கைவிடல. அப்ப வந்து எங்க சர்ச்சில் ஒரு பாஸ்டிங் ப்ரேயர் வச்சாங்க. அப்ப பிரதர் தான் வந்து சகோதரர் இளையராஜா பிரதர் அவங்க செய்தி கொடுத்தாங்க. அந்த பாஸ்டிங் ப்ரேயர்ல முழுசும் நான் கலந்துக்கின்னு அது முடிவுல வந்து சர்ச்சில் இருக்கிற ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க, முன்னா நீ ஒரு ஆம்பளை புள்ளைய மடி மேல வச்சுன்னுக்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு தரிசனம் கிடைச்சது. தரிசனம்னா பின்னாடி நடக்க போறது முன்னாடியே வந்து தெரிவி தெரியும், ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு தெரியும். அது போல அவங்க சொன்ன உடனே நான் கண்ணீரோட ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன் ஆலயத்துல. அப்புறம் அது ஒரு மாசம் கழிச்சியே கர்த்தர் எனக்கு ஒரு கர்ப்பம் தரிக்கும்படியே கிருபை செய்தார். எனக்கு ஒரு ஆண் பிள்ளையும் ஏசப்பா கொடுத்தார். அந்த ஆண் பிள்ளை பெறுவதற்கு நான் பன்னெண்டு வருஷம் காத்துன்னு இருந்தேன். அப்போ வந்து கர்த்தர் எனக்கு என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டு ஆண் பிள்ளை கொடுத்தார். நான் கேட்டது ஒண்ணு, ஆண்டவர் எனக்கு ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஏழு வருஷம் கழிச்சு மீண்டும் வந்து கர்த்தர் எனக்கு ஒரு பெண் பிள்ளையும் கொடுத்தார். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்கள் இது போல சூழ்நிலையில் இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களையும் கண்ணோக்கி பார்ப்பார். உங்களுடைய வேண்டுதல்களையும் மனவேதனைகளை அறிந்து ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வார் என்று நாங்க வந்து விசுவாசிக்கிறோம். ஏசப்பா எனக்கு செய்த நன்மை உங்களுக்கும் செய்வார். ஆமீன்.
பாருங்க, பன்னிரண்டு வருடமாக குழந்தை இல்லாம அவங்க வாழ்க்கையில கண்ணீர், வேதனை, அவமானம், நிந்தனை எல்லாவற்றையும் அவங்க சகித்து கொண்டிருந்தார்கள். ஆனா ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை நினைத்து ஆசீர்வதித்து அழகான ஒரு ஆண் குழந்தையும் அடுத்தது ஒரு பெண் குழந்தை கொடுத்து ஆசீர்வதித்தார். பன்னிரண்டு வருடமாய் கண்ணீர் வடித்தாங்க. அவங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார், இங்கே வந்திருக்கிறார். எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணின இயேசு இங்கே வந்திருக்கிறார். எதற்காக என்றால் அன்பு சகோதரி அவர்களை ஆசீர்வதித்தது போல உங்களையும் ஆசீர்வதிப்பதற்காக உங்களை தேடி வந்திருக்கிறார். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்க, நிச்சயமாகவே அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேதத்தில் ஒரு வார்த்தை இவ்விதமா எழுதப்பட்டிருக்கிறது, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை.
பாருங்க, பன்னிரண்டு வருடமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்தார்கள். நீங்க கேட்ட அந்த சாட்சியில அந்த சகோதரி பாருங்க, பன்னிரண்டு வருடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்ததன் நிமித்தம், இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட்டதன் நிமித்தம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறங்கினார். அவர்களை வெட்கப்படவில்லை. ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்யாகாது. இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, என்ன கஷ்டத்தோடு என்ன பிரச்சனையோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்க. நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய முகத்தை, உங்களுடைய வாழ்க்கையை வெட்கப்பட அவர் விடமாட்டார். இன்னொரு சாட்சி, சகோதரி அமுதா அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில நடந்த காரியத்தை உங்கள் மத்தியில சாட்சியாக பகிர்ந்து கொள்வார்கள்.
ஆனா வந்து ஜெப முகாம்னு வந்து மண்டபத்துல ஏசு ரட்சிக்கிறார் எழுப்புதல் ஊழியத்தின் சார்பா பிரதர் வந்து வச்சிருந்தாங்க. அப்ப அந்த மீட்டிங்க்கு சரி கூப்பிட்டு கூப்பிட்டாங்க. சரி போய் தான் பார்க்கலாமே, ஏசப்பா சுகம் தராரா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பிரேயருக்கு போனேன். பிரேயருக்கு போனது நிமித்தமா பிரேயர் டைம்ல வந்து ஏசப்பா கிட்ட, ஏசப்பா எனக்கு வந்து பரிபூர்ண சுகத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த ஜீவனுள்ள நாள் வரையிலும் நான் உங்க ஊழியத்தை செய்யற ஏசப்பான்னு சொல்லிட்டு அந்த ஜெப வேலையில என்னை அர்ப்பணிக்க ஆரம்பிச்சேன். அதை அர்ப்பணித்தது நிமித்தமா கர்த்தர் வந்து எனக்கு தொட்டு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். ஆனா மந்திரத்துக்கு செலவு பண்ணது நான் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி கூட என் சரீரத்துல நான் சுகம் பெறவில்லை. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட என்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தது நிமித்தமா கர்த்தர் என்னை தொட்டு சுகம் கொடுத்தார். சுகம் கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரையிலும் ஊழியத்தின் பாதையில கர்த்தர் நடத்தி வருகிறார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரிகளே, நீங்களும் மந்திர கிரியில அடிமையா இருப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை நோக்கி பார்க்கிறார். ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவர் வந்து எனக்கு கொடுத்த விடுதலையை உங்களுக்கும் தர சித்தமுள்ளவராய் காணப்படுகிறார். தேவன் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பாருங்க, வியாதிப்பட்ட சூழ்நிலையில மந்திரத்துக்காக ரெண்டு லட்சத்துக்கு மேல செலவு பண்ணாங்க. கடைசியில நாங்க அவங்கள வற்புறுத்தி கூப்பிட்டோம், ஒரு முறை ஏசப்பா கூட்டத்துக்கு வாங்க, இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து ஜெபம் பண்ணி பாருங்க அப்படின்னு கூப்பிட்டோம். அவங்க வந்தாங்க. பாருங்க, வந்த அந்த நாளில பரிபூரணமான சுகம் கிடைத்தது. ரெண்டு லட்சம் மந்திரத்துக்காக செலவு பண்ணாங்க, சுகம் கிடைக்கல. ஆனா இலவசமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு சுகத்தை கொடுத்தார். ஒரு ரூபாய் கூட வந்து செலவு பண்ணல.
பிரேயருக்கு வந்தாங்க, இயேசுவை நோக்கி கூப்பிட்டாங்க, அவ்வளவுதான், அற்புதமான சுகம் அவங்க வாழ்க்கையில கிடைத்தது. இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வருவீர்கள் என்றால், பிரார்த்தனையில கலந்து கொள்ளுவீர்கள் என்றால், நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். வேத வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நீங்க வருத்தத்தோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இயேசுவிடத்துல வாங்க. இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆசீர்வாதமான, இளைப்பாறுதலான, சந்தோஷமான, சமாதானமான வாழ்க்கையை கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்துவார். யாரா இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவிடத்துல வரலாம். அவங்க தான் வரணும், இவங்க தான் வரணும் அப்படின்னு எதுவுமே வந்து கிடையாது. இயேசு கிறிஸ்து முழு உலகத்திற்கும் கடவுள். இந்தியாவுக்கும் கடவுள் இயேசுதான், அமெரிக்காவுக்கும் கடவுள் இயேசுதான், இங்கிலாந்துக்கும் கடவுள் இயேசுதான், ஆப்பிரிக்காவுக்கும் கடவுள் இயேசுதான், ஆஸ்திரேலியாவுக்கும் இயேசுதான், முழு உலகத்திற்கும் கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகையினால யார் கூப்பிட்டாலும் இயேசு வருவார். இருபது வருஷத்துக்கு முன்னாடி வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தேன். என்கிட்ட வந்து இப்ப எப்படி நாங்க வீடு வீடா வந்து கைப்பிரதி கொடுக்கிறோம், அதே போல ரெண்டு பேர் வந்து ஒரு துண்டு பிரதியை கொடுத்து, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை நோக்கி நீங்க கூப்பிடுங்க, நிச்சயமாக சுகம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன அந்த வார்த்தையை நான் அப்படியே நம்பி ஏற்றுக்கொண்டு இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார், என்னை வாழ வைத்தார். இன்று வரைக்கும் நான் உயிரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு நான் உயிரோடு கூட இருக்கிறேன் அப்படின்னா அது ஏசப்பா எனக்கு போட்ட உயிர் பிச்சை. அதனாலதான் நாங்க ஊர் ஊரா போய் இயேசுவை நம்புங்க, இயேசுவை நம்புங்க, சமாதானம் தருவார், சந்தோஷம் தருவார், நிம்மதி தருவார், சுகம் தருவார்னு நாங்க சொல்லிக்கிட்டே வரோம். நாங்கள் பெற்ற அந்த நன்மையை நீங்களும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தெரு தெருவா வந்து நாங்க சொல்றோம். அதனால இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிட்ட வாங்க, அவர் இலவசமாகவே உங்களுக்கு சகல ஆசீர்வாதத்தையும் நன்மையை தருவார். இப்ப நாங்க உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறோம். ஆங்காங்க இருந்து நிறைய பேர் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இருக்கிற இடத்துல இருந்து நீங்க கண்களை மூடி உங்க மனசுல ஏசப்பான்னு நீங்க நினைச்சா போதும், ஏசப்பா உங்க உள்ளத்துல வருவார், உங்க இல்லத்துக்கு வருவார், சந்தோஷத்தை தருவார், சமாதானத்தை தருவார், நிம்மதியை தருவார். பரலோக தகப்பனே, இந்த கிராமத்தில் இருக்கிற, இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ரெண்டு சாட்சியை கேட்டோம். மந்திரத்தினால பாதிக்கப்பட்ட சகோதரிக்கு நீங்க விடுதலை கொடுத்தீங்க. பன்னிரண்டு வருடமா அப்பா குழந்தை இல்லாம இருந்த சகோதரிக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்தீங்க. அதே போல ஆண்டவரே, இந்த தெருவில் இருக்கிற, அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்கும் நன்மையை கொடுங்கப்பா. உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த தெருவில் இருக்கிற, இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருடைய முகத்தையும் பிரகாசிக்க பண்ணுங்கப்பா.
இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீரே அப்பா, அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் இளைப்பாறுதல் உள்ள சமாதானமான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கொடுங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக பரலோக ஆசீர்வாதத்தை, சொர்க்க ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கேட்ட இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் நீங்க ஆசீர்வதிங்க, ரட்சிங்கப்பா. ரட்சித்து சபைக்கு நீங்க அழைத்து செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு
வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு அண்டை.
வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் வண்டை.
அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு அண்டை.